வணக்கம், நான் ஸ்ரீனிவாசன். நான் மனுஷ்யா ப்ளாஸம் ப்ரைவேட் லிமிடெடில் சீஃப் மார்க்கெட்டிங் ஆஃபீஸராக இருக்கிறேன். ஸோ எங்களுடைய ப்ராடக்ட்ஸ்க்கு எங்களுக்கு வந்து ஐம்பத்தி ஏழு லைசன்ஸ்டு மெடிசன்ஸ் இருக்குது. இது எல்லாமே Ayush சர்டிஃபைடு. அது இல்லாத இதுக்கு வந்து நாங்கள் பார்த்திங்கன்னா வந்து heavy metal studies, toxicity studies இதெல்லாம் செய்திருக்கிறோம். எங்களுடைய website W W W dot Manushya Blossom dot காம்க்கு நீங்கள் போனீங்கன்னா இதை பற்றி எல்லா தகவலும் தெரியும். நாங்கள் முக்கியமாக பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பிரச்சனைங்களுக்கு வெறும் வந்து பார்த்திங்கன்னா மருந்துகள் உட்கொண்டுட்டே இருக்கணும் வாழ்க்கை முழுக்க அப்படின்ற பிரச்சனைங்க இருக்குது. உதாரணம் அதில் ஒன்று வந்து ஸ்லீப் டிஸார்டர், இன்சோமீனியான்னு சொல்லுவாங்க. அது வந்து முக்கியமாக வந்து மூளையில் மெலட்டோனின் என்ற சிக்ரீஷன் குறவாக இருக்கிறதுனால வர பிரச்சனை. அதுக்கு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ட்ரீம் ஆரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்லீப் மெ மெடிசன் இருக்குது. இதை யூஸ் பண்ணி வந்து நாங்கள் அதை ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம். ஸோ ஒரு பதினஞ்சு இருபது நாளில் வந்து இந்த வந்து தூக்கமின்மை பிரச்சனை இருக்கு, அக்யூட் தூக்கமின்மை பிரச்சனை, that is மா வார கணக்கில் பல நாள் கணக்கில் வந்து தூங்காத வந்து குழந்தைகளும் சரி பெரியவங்களும் சரி, இதை வந்து வெறும் எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷனாக தலையில் தொப்புளில் அது மாதிரி வந்து ஒரு சில ப்ரெஷர் பாயிண்ட்ஸில் தேய்க்கிறதன் மூலம் ஒரு பதினஞ்சு இருபது நாளில் வந்து நல்ல வந்து ஏழு எட்டு மணி நேரம் வந்து ஆழ்ந்த தூக்கம் வந்து அவங்களுக்கு கிடச்சிரும். அதுக்கப்புறம் வந்து அந்த மெலட்டோனின் சிக்ரீஷன் அவங்களுக்கு நார்மல் ஆகிடும் போது திருப்பி வந்து இந்த வந்து வேறு எந்த மருத்துவமும் தேவையில்லை. சொல்லப்போனால் எங்கள் மருந்தே அவங்க கண்டினியூ பண்ண தேவையில்லை. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டிசம் சில்ட்ரனுக்கு, ஹைப்பர் ஆக்டிவிட்டி ஏடிஹெச்டி குழந்தைகள்னு சொல்லுவாங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஸ்பெஷலைஸ் நேனோ மெடிசன்ஸ் வச்சுருக்கிறோம். இது மட்டும் இல்லாத அடல்ட்ஸுக்கு அல்சைமர்ஸ், டிமென்ஷியா இது போன்ற பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து எங்ககிட்ட வந்து தீர்வுகள் இருக்குது. நாங்கள் வந்து உலகெங்கிலும் இது வரைக்கும் வந்து முப்பது நாடுகளுக்கு வந்து சென்று பல நா பல நாடுகள்லேருந்து இங்கேயும் வந்து சென்னை கிளினிக்கில் வந்து பேஷண்ட்ஸ் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கிறாங்க. அதனால் வந்து பலாயிரம் பேர் இது வரைக்கும் குணமடைஞ்சிருக்கிறாங்க, குழந்தைகள் பெரியவர்கள் எல்லாம். எங்களால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து மூன்று மாதத்தில் வந்து நல்ல பெரும் மாற்றத்தை உருவாக்க முடியும். பல்வேறு வகையான வந்து நியூரோ டெவலப்மெண்டல் டிசார்டர்ஸ்க்கு மெயின்லி வந்து autism, A D H D, developmental delays, intellectual disability, communication disorders கொண்ட குழந்தைகளுக்கு ஒரு ஐந்து வயது குறைவாக குழந்தைகள் வர்ற பட்சத்தில் அந்த ஸ்பெஷல் குழந்தைகளை வந்து அவங்க I Q as well as other intellectual இஷ்யூஸை வந்து எங்களால் வந்து ஒரு மூ ரெண்டுலேருந்து நாலு மாதத்துக்குள்ளே வந்து பெரும் பங்கு குணப்படுத்தி, ஒரு உதாரணம் ரெண்டு வார்த்தை பேச பேசுகிற குழந்தைய வந்து எங்களால் ஒரு இரநூறு வார்த்தை முந்நூறு வார்த்தை பேச வைக்க முடியும். ஒரு ஐநூறு வார்த்தையிலேருந்து ஆயிரம் வார்த்தை ஒரு ஆறு மாதத்தில் பேச வைக்க முடியும்.